அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். பலஸ்தீன மீட்பு போர் 849வது நாளை எட்டுகிறது. இந்த நாளில் மீண்டும் ஈரான் அமெரிக்கா தாக்குதல் என்றே பேசப்படுகிறது. இருந்தாலும் இப்பொழுது ஈரானுடைய அணு உலைகளில் பலத்த பாதுகாப்பையும் மாற்ற வேண்டியவைகளை மாற்றுவதையும் ஈரான் செய்து கொண்டு இருக்கிறது. அதே நேரத்தில் தன் மீது நடக்கும் தாக்குதலை தடுக்கவும் தகர்க்கவும் சைனாவிடமிருந்து ஒரு புது வகை ஆயுதத்தை பெற்றிருக்கிறது. அது YH-8B என்று சொல்லுகிறார்கள். இந்த வகை போர் விமானங்கள் அமெரிக்காவினுடைய BB-2 bunker Bastar 2 என்று பர்தோலையும் நட்டான்ஸுங்கிற இடத்திலையும் இஸ்ஃபஹான்லையும் முன்னாடி தாக்குதல் நடத்திய அந்த விமானங்களை இவை எதிர்கொள்ளும், வானத்திலேயே தடுத்து அழிக்கும் என்ற அளவில் அது வளர்க்கப்பட்டிருக்கிறது. இந்த மொத்த யுக்தியும் அந்த ஃபர்தோவில் அமெரிக்கா தாக்கியதும் பின்னர் உடனேயே ஈரான் கத்தரில் இருந்த அமெரிக்க தளத்தை தாக்கியதும் உடனே அமெரிக்கா சரண்டர் ஆனதும் அந்த 12 நாள் யுத்தத்தின் கதை. இப்பொழுது ஒருபடி மேலே போய் சீனா ஒரு பாதுகாப்பு வளையத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இருந்தாலும் இந்த 3 அணு ஆயுத உலைகளிலும் இருந்த யுரேனியம் வேறு இடங்களுக்கு மாற்றப்பட்டு விட்டது. அப்பொழுது மாற்றப்பட்டு விட்டது. இப்பொழுது அமெரிக்கா எந்த இடங்களையெல்லாம் தாக்குவேன் என்று சொல்லுகிறதோ அதை 2025 ஜூன் 13ஆம் நாளிலே நான் 23ஆம் நாளிலே நான் தாக்கி தகர்த்து அதை அழித்து விட்டேன் என்று சொன்ன இடத்தை மீண்டும் தாக்குவேன் என்று சொல்லுகிறது. அப்பொழுதே நாம் மிக தெளிவாக சொன்னோம், தாக்குதலால் எந்த அழிவும் ஏற்படவில்லை. ஏற்கனவே அவற்றையெல்லாம் தூத்து துடைத்து ஈரான் இந்த தாக்குதலுக்கு அந்த இடத்தை இலக்காகனா தாக்குதலால் எந்த பாதிப்பும் வராமல் அதை வைத்திருந்தது. அதே போல இப்பவும் செய்திருக்காங்க. அதே நேரத்தில் இப்போ அடிஷ்னலாக ஈரானுக்கு ஒரு பலம் என்னவென்று சொன்னால் சைனா வழங்கி இருக்கிற இந்த புது வகை போர் விமானங்கள். அடுத்தது ஈரானை எந்த விதத்திலும் தாக்காது என்பதை நாம் தெளிவுபடுத்தி இருக்கிறோம். நிச்சயமா தாக்காது. தாக்கினால் அது ஒரு வட்டார யுத்தமாக அமையும் என்பதை ஈரான் மிகவும் தெளிவாக ஆக்கிவிட்டது. இஸ்ரேலுடைய நகரங்கள் எதுவுமே பாதுகாப்பாக இல்லை என்பதை இஸ்ரேலும் உணர்ந்து கொண்டது. அங்கே சென்ற ஸ்டீவ் ஹாப், ட்ரம்புடைய மருமகன், இஸ்ரேலிய இராணுவ தளபதி எல்லாருமா நடத்திய ஆய்வுகளில் தெளிவுபடுத்தினார்கள். கூப்பர் அமெரிக்காவினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர். இப்போ பென்டகன் வந்து இப்போ நான் நேற்று உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி பென்டகன் நீ கடலில் சும்மா போட்டு கப்பல்களை வர வைக்கிறதும் போக வைக்கிறதுமே பெரிய செலவாக இருக்குது. அதே நம்மளுடைய பட்ஜெட்டுக்கு அப்பால் இருக்குன்னு. இதில் இன்னொரு லாஸு அமெரிக்காவுக்கு என்னவென்று சொன்னால், நேற்று கரிபியன் சி என்று சொல்லக்கூடிய அந்த கடலில் 2 அமெரிக்க கப்பல்கள் மோதிக்கொண்டன. அமெரிக்கா இன்றைக்கு அந்த அறிக்கையில் அவை ரீஃபியூவலிங் டைமில் வந்து மோதிக்கொண்டன என்று சொல்லுது. ரீஃபியூவலிங்னு ஒன்று அங்கே இல்லைங்கிறதான் இராணுவ எக்ஸ்பர்ட்ஸோடைய இது. அந்த கப்பல்களில் ஏற்றி வரக்கூடிய சொந்த ஆயில்களை ரொம்ப நாட்களுக்கு, ரொம்ப ஏறத்தாழ 6 முதல் 9 மாதங்களுக்கு போதும். இது ஒரு அமெரிக்க படையின் கப்பல் படையில் ஏற்பட்ட தகுடுதத்தம் அல்லது அதனுடைய துல்லிபம் இல்லாமை இதைத்தான் காட்டுகிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது ஹூத்திஸ் வந்து ஒரு தெளிவான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அறிக்கையில் எல்லா சிச்சுவேஷனையும் ஒழுங்காக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ரமலானுக்கு முந்திய சாபானுடைய கடைசி வெள்ளிக்கிழமையினுடைய அறிவிப்பு என்று அதை அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். ஜெருசலத்தில் என்ன நடக்கிறது என்பதை நாங்கள் கவனித்துக் கொண்டு இருக்கிறோம். இஸ்ரேலுடைய போர் நிறுத்த மீறல்களையும் நாங்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறோம். லெபனானில் நான் 2 நாளைக்கு முன்னாடி சொன்ன கெமிக்கல்ஸை வந்து லெபனானில் தூவுகிறார்கள் என்று, அது உண்மையிலேயே நிறைய அக்ரிகல்ச்சர் லேண்ட் என்று சொல்லக்கூடிய விவசாய கழனிகளை பயனற்றதாக ஆக்குகின்ற கெமிக்கல்ஸ், ரசாயன பொருட்கள் என்று சொல்லுகிறார்கள். அதை லெபனான் அரசும் பார்த்து கொண்டு இருக்கிறது. அதே நேரத்தில் ஹிஸ்புல்லா இனி தாக்குதலை தொடங்க வேண்டும் என்று ஹூத்திஸ் எதிர்பார்க்கிறதாக சொல்லுகிறது. ஆக இந்த யுத்தம் இதே போர் நிறுத்த மீறல் காசாவிலும் தொடரும் என்று சொன்னால் ஹூத்திஸ் உரிய நடவடிக்கைகளை எடுப்பார்கள் என்று அறிவித்திருக்கிறார். அமெரிக்க கப்பல் ஒன்றும் எங்களுக்கு பெரிய வேலையே கிடையாது. மிக குறைந்த செலவில் உள்ள விமானங்களை கொண்டு அல்லது ஏவுகணைகளை கொண்டு அமெரிக்க கப்பல்களை வீழ்த்தி விடுவோம் என்று தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். ட்ரம்ப் அதில் தெளிவாக இருக்கான். ஏன்னா கிட்ட போனால் அடிச்சிருவான்னு சொல்லி ஃபார் ஆஃப் இந்த மெடிட்டரேனியன் மத்திய தரை கடலில் ரொம்ப தூரமாக நின்றுக்கிடுங்க அப்படின்ட்டுருக்கான். அதனால யுத்தம் வராது. இனி லண்டனில் ஒரு அமைப்பை பற்றி நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருந்தேன். இந்த பாலஸ்தீனன் ஆக்ஷன் குரூப், இது டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் என்று, அதாவது தீவிரவாத அமைப்பு என்று பிரிட்டன் அரசாங்கம் அதை தடை செய்தது. அவர்கள் அண்மையிலே நடத்திய ஒரு போராட்ட ஒரு நிகழ்ச்சியில் 100 பேருக்கு மேல் கைது செய்து பட்டினி போட்டது சிறையில். அதை எதிர்த்து ஒரு பெரிய போராட்டம் நடந்தது. அது தடை செய்யப்பட்ட இயக்கம். அதற்கு ஆதரவாக பேசுபவர்கள், ஆதரவாக பேசுவதுன்னா பாலஸ்தீனத்துக்கு காசாவில் நடக்கின்ற படுகொலைகளுக்கு ஆதரவாக பேசுகின்றவர்கள் எல்லோரும் தீவிரவாத செயல்களை செய்கிறார்கள், ஆன்டி செமிட்டிசம் என்ற செயலில் ஈடுபடுகிறார்கள் என்று சிறையில் போட்டிருந்து அவங்கெல்லாம் சுப்ரீம் கோர்ட் ஆஃப் பிரிட்டனுக்கு போனாங்க. பிரிட்டன் என்னுடைய சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லி இருக்கிறது என்று சொன்னால், இந்த தடை செல்லாது, Is illegal, சட்டத்துக்கு புறம்பானது அப்படின்னு சொல்லிட்டு அது சொல்லக்கூடிய வார்த்தைகள் நமது வரலாற்றில் இனி வருங்காலங்களில் எல்லாம் அது இடம்பெறும். அது என்னவென்று சொன்னால், இந்த தடை என்பது பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பேசாதே, பாதிக்கப்பட்ட மக்களை நீ பாதுகாக்க நினைக்காதே, அவர்களுக்காக அனுதாபப்படாதே என்று சொல்வதாகவும், அதே நேரத்தில் ஆக்கிரமிப்பாளர்களையும் அநியாயம் செய்பவர்களையும் படுகொலைகளை கூட்டு படுகொலைகளை செய்பவர்களையும் நியாயப்படுத்துவது மட்டுமல்ல, அவர்களுக்கு உதவி செய்வதாகவும் அமைகிறது இந்த தடை. அப்படியே பாலஸ்தீன் ஆக்ஷன் குரூப்பை தடை செய்வது என்பது, தீவிரவாத அமைப்பு என்று தடை செய்வது என்பது, நீங்கள் ஆக்கிரமிப்பையும் அநியாயக்காரனையும் கூட்டுப்படுகொலை செய்வர்களை ஆதரிப்பது, அதே நேரத்தில் பாதிக்கப்பட்டவனுக்காக அழாதே, அவன் பக்கத்தில் நிற்காதே என்று சொல்வதாக அமைகிறது. அதனால அது இல்லீகல். எவ்வளவு காமன் சென்ஸ் நிறைந்த ஒரு தீர்ப்பு. இந்த தீர்ப்பு வரும் நாட்களில் எல்லாம் வரலாற்றில் இடம்பெறும் என்பது மிகவும் முக்கியமான ஒரு செய்தி. அடுத்தது, இஸ்ரேல் ஹோலோகாஸ்டை பத்தி இன்னும் பேசிட்டு இருக்கு. ஆனா அதுல ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஹோலோகாஸ்ட்னு சொல்லக்கூடிய ஹிட்லருடைய யூத படுகொலைகள் அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. அதற்கு எதிராக பேசுவது ஐக்கிய ஐரோப்பிய நாடுகளில் சட்டப்படி குற்றமாகும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் ஒரு உண்மை இப்பொழுது பளிச்சென்று உலகம் முழுவதும் வந்து, நேற்றெல்லாம் உலகம் முழுவதும் நிறைய போராட்டங்கள் நடந்திருக்கிறன. அது ஹிட்லர் ஒரு ஆள் தான் செய்தான், இல்லைன்னா ஜெர்மனிங்கிற ஒரு நாடு தான் செய்தது யூதர்களுடைய படுகொலை. ஆனால் காசாவிலும் பாலஸ்தீனில் நடக்கின்ற படுகொலைகள் எத்தனை பேர் செய்தது? 13 நாடுகளினுடைய அணி செய்கிறது. இன்னும் பல நாடுகள் தொடர்ந்து பணமும் கொடுத்து கொண்டு இருக்கிறது. பிரிட்டனை சார்ந்து 2000 பேரு காசாவில் சண்டையிட்டு இருக்கிறார்கள். 47,000 பேரு ரிக்ரூட் ஆயிருக்காங்கிற தகவலை வெளியில வந்திருக்கு. இவங்களுக்கு எதிராக எல்லாம் வழக்கு தொடர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அல் அக்ஸா மிக முக்கியம். அல் அக்ஸா ரமலானுக்கு முன்னாடியே தொடங்கிட்டான். யார் யாரெல்லாம் ஜெருசலத்தில் இருக்கக்கூடாது, யார் யாரெல்லாம் அல் அக்ஸா காம்பவுண்டுக்குள்ளால போகக்கூடாது, யார் யாரெல்லாம் உள்ள பேசக்கூடாது என்கிற தடைகளை எல்லாம் போட்டு நிறைய பேரை டிபோர்ட் பண்றான். நீங்க வந்து இந்த ரமலான் மாதம் முழுவதும் நீங்கள் இருக்கக்கூடாது, ஏனென்றால் மக்களை மொபிலைஸ் பண்ணி கொண்டு வரீங்க. அத்தனை கெடுபிடிகளும் ஒரு துப்பாக்கி சூடு, அதுல 2 சகோதரர்கள், இளம் சகோதரர்கள் இறந்திருக்கிறார்கள். அவர்கள் யார் என்று சொன்னால் அல் அக்ஸாவில் தொழுவதற்கு மக்களை உற்சாகமூட்டி கொண்டு வந்தவர்கள். இத்தனைக்கும் பிறகு 70,000 பேர் அல் அக்ஸா பள்ளிவாசலில் நமது முதல் கிப்லாவில் தொழுதிருக்கிறார்கள் ஜும்மாவை. ஆக இவ்வளவு பெரிய ஒரு எதிர்ப்புக்கிடையும் அவர்கள் எங்களால் முடியும் என்று காட்டியிருக்கிறார்கள். பல பெண்களை நாடு கடத்தி இருக்கிறான் என்பதை நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன். இதனிடையே ஸ்வீடன்ல ஒரு பெரிய டெவலப்மெண்ட், அங்கே இருக்கக்கூடிய ஒரு வழக்கறிஞர்கள் குழு வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டு ஒரு காரியத்தை செய்திருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், சுவிட்சர்லாந்துடைய அரசாங்கமும் அதில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு அமைச்சரும் பினான்ஸ் மினிஸ்டரும் நிதி அமைச்சரும் காசாவில் நடக்கக்கூடிய கூட்டு படுகொலைகளுக்கு உடந்தையாக இருந்தார்கள் என்று அவர்களை தண்டிக்க வேண்டும் என்று அங்கே உள்ள லாயர்ஸ் அசோசியேஷன், வழக்கறிஞர்களுடைய அணி ஒரு வழக்கை தொடர்ந்திருக்கிறது ஸ்வீடன் சுப்ரீம் கோர்ட்ல. ஆக இவர்கள் இனப்படுகொலைகளுக்கு உதவி செய்தவர்கள், கூட்டுப்படுகொலைகளுக்கு உதவி செய்தவர்கள் இந்த உலகத்தில் எங்கேயுமே தப்பிக்க முடியாது. இனி வரக்கூடிய நாட்களில் இந்த போர் என்னை பொறுத்த வரைக்கும் இது சட்ட ரீதியான ஒரு ஜிஹாத் ஃபீ சபிலில்லான்னு என்று சொல்லலாம். இந்த யுத்தம் உலகம் முழுவதும் சட்ட ரீதியாக நடந்து கொண்டே இருக்கும் பல வருடங்களுக்கு. ஒரு ஆத்திரத்தில் அல்லது ஒரு உற்சாகத்தில் அல்லது யூதர்களை பாதுகாத்து ஆக வேண்டும் என்று உதவி செய்தவர்கள் எல்லாம் தண்டிக்கப்படக்கூடிய, அவரவர்களுடைய நீதிமன்றங்களிலே நிறுத்தப்படக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றது. ஏற்கனவே ஆப்கானிஸ்தானில் 1,29,500 பேரை கொலை செய்த அமெரிக்கா இன்னும் சட்டத்தின் முன் நிறுத்தப்படவில்லை. இப்பொழுது அதனுடைய ஆயுதமும் பணமும் காசாவிலும் பயன்படுத்தப்பட்டு இருக்கிறது. அதுவும் இன்னும் சட்டத்தின் முன் நிறுத்தப்படவில்லை. அடுத்து மிக முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது, இந்த படுகொலைகள், காசாவில் நடக்கக்கூடிய படுகொலைகள் இன்னும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது என்பது மிகவும் வருத்தத்தை தரக்கூடிய ஒரு செய்தி. இப்போ புதுசா இஸ்ரேல் இன்னொரு நடவடிக்கை எடுக்குது. ரஃபா கிராசிங்கை ISIS கையில், அவங்களுக்கு கொலாபரேட்டர்ஸ், அதாவது இந்த ISIL என்ற அமைப்பை, இஸ்லாமிக் ஸ்டேட்டுங்கிற அமைப்பை அமெரிக்கா தான் கொண்டு வந்ததுங்கிறத 10-15 வருடமாக நாம் பேசி கொண்டு இருக்கிறோம். அவர்கள் இப்பொழுது யூதர்களுக்கு எந்த அளவுக்கு உதவி செய்கிறார்கள் என்று சொன்னால், யூதர்கள்ல இராணுவம் இல்லை, இராணுவத்தில் இருக்க வரமாட்டேங்கிறான். ஆனா இவர்கள் அந்த வேலையை ரஃபாவில் செய்வதற்கு போயிருக்கிறார்கள். பாலஸ்தீனத்தில் இந்த சிக்கலான சூழ்நிலையிலும் பல முஸ்லிம்களை அவர்கள் கொலை செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இஸ்ரேலிடம் பணமும் ஆயுதமும் வாங்கி கொண்டு எவ்வளவு கேவலமான ஒரு அமைப்பு என்பதை நாம் அதிலிருந்து தெரிந்து கொள்ளலாம். இப்படி மிகவும் சிக்கலான ஒரு சூழ்நிலையிலும் ரமலான ஒரு வேளை போன வருஷத்தை விட இந்த வருஷம் கொஞ்சம் முறையா நோன்பு பிடிப்பதற்கான வாய்ப்புகள் அவர்களுக்கு கிடைக்கும். போன வருஷம் நோன்பு பிடிச்சது மிகப்பெரியது ஒரு தியாகம். இந்த வருடம் அவர்கள் நோன்பு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேல் கெடுபிடிகளை கட்டவிழ்த்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக ரஃபாவில் ரஃபாவிலும் காசாவிலும் 37 தன்னார்வ குழுக்களை தடை செய்து இருக்கிறது. அதாவது அது ஐக்கிய நாடுகள் சபையில பணம் வாங்குறது இல்லை, தங்களுடைய சொந்த பணத்தை உலக முஸ்லிம்களிடமிருந்து திரட்டக்கூடிய, பல நேரங்களில் நல்ல மனது உள்ளவர்களிடமிருந்து திரட்டக்கூடிய பணத்தை வைத்து அந்த மக்களுக்கு உணவும் மற்ற பொருட்களும் கொடுக்கக்கூடிய அந்த தன்னார்வ குழுக்களை தடை செய்து கொண்டு இருக்கிறது. மக்கள் பற்றி கிடந்து சாவணுங்கிறது மிக என்பது நெதன்யாகுவும் இஸ்ரேலும் ட்ரம்ப்பும் சேர்ந்து செய்யக்கூடிய மிகப்பெரிய சதி. ஆனால் அத்தனையும் தாண்டி, அத்தனை தடைகளையும் தாண்டி அந்த மக்களுக்கு போதிய அளவுக்கு உணவுப் பொருட்களை கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள் இந்த தன்னார்வ குழுக்கள். நாங்கள் தடைகளை பற்றி கவலைப்பட மாட்டோம், தடையை மீறி செயல்படுத்துவோம், அவர்கள் எங்களை கைது செய்தாலும் பரவாயில்லை என்று ஒரு கூட்ட மக்கள் அங்கே தன்னார்வ குழுக்கள் அங்கே நின்று உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆக பாலஸ்தீனம், தனி பாலஸ்தீனம் இவற்றையெல்லாம் நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறது பலமாக. ஈரானை அமெரிக்கா தாக்கவே தாக்காது என்பது உறுதி செய்யப்பட்டு விட்டது. ஹூத்திஸ் அமெரிக்காவினுடைய கப்பல்களை திரும்ப அனுப்ப மாட்டார். இதுல ஒரு செய்தி என்னன்னா, USS Gerald வந்து பெரிய கப்பல் வந்து இப்போ மத்திய தரைக்கடலுக்கு வந்துருக்கு. இது ஒன்றும் பெரிய குப்பை கிடையாது. அதாவது அக்டோபர் 7, 2023 காசா பகுதியிலே காசா வளாகத்தில் போராளிகள் தாக்குதலை நடத்தியவுடன் கொண்டு வந்து நிறுத்தப்பட்ட கப்பல். இது எப்படி தெரியுமா திரும்ப போச்சு? அங்கே இருக்கின்ற பெண் மாலுமிகளை ஆண் மாலுமிகள் கற்பழிக்கிறாங்கன்னு சொல்லி அவங்க கம்ப்ளைண்ட் பண்ண பிறகுதான் USS Gerald அவ்வளோ பெரிய கப்பல் வெளியில போச்சு. அதுக்கு பிறகு ஹூத்திஸை வந்து எட்டி பார்த்து முத அடியிலேயே திரும்ப போயிட்டு இப்போ அதை கொண்டு நிறுத்திட்டு நான் பெரிய ஒரு போர்க்கப்பலை நிறுத்தி விட்டேன் என்று ஒரு மாரல் கிரைசிஸ்ல உட்பட்ட ஒழுக்க சீர்கேடுகளுக்கு உட்பட்ட ஒரு கப்பலை வைத்து இந்த மக்களை, அல்லாவை நம்பி நிற்கிற மக்களை மிரட்டலாம் என்று பார்க்கிறார்கள். அது நடக்காது. அழிவைத்தான் சந்திப்பார்கள். இணைந்திருங்கள், தகவல்களை தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.